அண்மையில் இந்தியாவில் நடைபெற்ற நான்காவது சிரேஷ்ட மெய்வல்லுனர் விளையாட்டு விழா போட்டியில் திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் பிரதேச செயலகப் பிரிவின் முள்ளிப்பொத்தானையை சேர்ந்த விளையாட்டு வீரரான ஆர் டோன் எம் நிப்ராஸ் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்து வெண்கலப் பதக்கத்தை ஸ்வீகரித்து தம்பலகாம பிரதேச மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவருக்கான கௌரவிப்பு நிகழ்வொன்று தம்பலகாமம் பிரதேச செயலாளர் திருமதி ஜே ஸ்ரீபதி தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த வீரரை சக உத்தியோகத்தர்கள் இணைந்து அமோக வரவேற்பளிக்கப்பட்டதுடன் பொன்னாடை போர்த்தி பரிசில்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். குறித்த நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் ஈரா பிரசாந்தன், கணக்காளர் சமுர்த்தி தலைமை முகாமையாளர், குறித்த வீரரின் குடும்பஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஆர் டான் எம் நிப்ராஸ், மிக நீண்ட நாள் கனவாக இருந்தது இவ்வாறான சாதனைகளை சர்வதேச மட்டத்தில் படைக்க வேண்டும் என. இதனை எனது அயராத முயற்சியால் தற்போது அடைந்துள்ளேன் எனவும், தனக்கான இந்த கௌரவிப்பு நிகழ்வை ஏற்பாடு செய்த பிரதேச செயலாளருக்கும், தன்னை இந்த வெற்றியை அடைவதற்கு முழு திறனுடன் திறம்பட பயிற்றுவிப்பை வழங்கிய விளையாட்டு உத்தியோகத்தரும் பயிற்றுவிப்பாளருமான கே எம் ஹாரிஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன் என்றார்.
ஒரு நாளாக நான் இந்த நாளை கணிக்கின்றேன். எங்களுக்கு தெரியும் தமிழ்.
මහතාව ගෞරව කිරීම හා ඒ උත්සවයට තමයි අද අපි සහභාගී වී සිටින්නේ. මේ උත්සව සභාව ஆம், எமது மன்னருக்கு பெருமையை தந்த அதன் நிப்ராஸ் அவர்களே.